வணக்கம். தரம் 6 மாணவர்களுக்கான தமிழ்ப் பாடல்களும் ஆசிரியர்களும் நூல்களும் இதனை மனனம் செய்யவும். அட்டாலும் பால் சுவையில் ஆசிரியர் ஔவையார், நூல் மூதுரை. தாய்ப்பாலில் கலந்த மொழி நாவண்ணா முத்துக்குமார், தமிழ்மொழி. பூவிரியும் போதினிலே காசி ஆனந்தன், தமிழன் கனவு. மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் குமரகுருபரர், நீதிநெறி விளக்கம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில சமண முனிவர், நாலடியார். தமிழர் என்றோர் இனமுண்டு நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் மிகப் பெரிதும் வறியரேனும் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா சுப்பிரமணிய பாரதியார். மனதில் உறுதி வேண்டும் சுப்பிரமணிய பாரதியார். பனைமரமே பனைமரமே பாவலர் அறிவுமதி. இனிமைத் தமிழ்மொழி எமது பாவேந்தர். கனியிடை ஏறிய சுளையும் பாவேந்தர். தலைவாரிப் பூச்சூடியுன்னை பாவேந்தர். பட்டி பெருக வேண்டும் நாட்டுப்புற மக்கள் நாட்டார் பாடல் தொழிற்பாடல். ஆராரோ ஆரிவரோ நாட்டார் பாடல் தாலாட்டுப் பாடல். குழந்தை உறங்க வைக்க. தாப்பு தாழம்பூ தாலாட்டுப் பாடல் குழந்தையை சிரிக்க வைக்க. சாய்ந்தாடம்மா தாலாட்டுப் பாடல் குழந்தையை இருக்க வைக்க. எனது பதிவினை அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்றனர். எனவே பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.